வணக்கம் மக்களே. இந்திய அணில ரெகுலரா இடம் பிடிச்சிட்டு வந்த ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேரும் டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி ஃபார்மட்ல இருந்து ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. தற்போது ஒரு நாள் ஃபார்மட்ல மட்டுமே விளையாடுற நிலை இருக்கு. இந்திய அணி அடுத்ததா ஆகஸ்ட் மாதத்துல ஒரு நாள் தொடர்ல விளையாடுறதா இருந்துச்சு. இதுக்காக இந்திய அணி வங்கதேசம் செல்வாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில அங்க பதற்றமான சூழ்நிலை நிலவுவதால இந்த தொடரை அடுத்த வருஷத்துக்கு ஒத்தி வச்சிட்டாங்களாம். இது ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய சிக்கலா மாறிடுச்சு. இந்திய அணிக்கு இனி அடுத்து நவம்பர் மாதத்துல மட்டுமே ஒரு நாள் தொடர் இருக்கு. இந்திய அணியானது ஆஸ்திரேலியா போய் இந்த தொடர்ல பங்கேற்பாங்க. இதுல விளையாட முடியாத நிலையில கோலி மற்றும் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஐபிஎல் முடிச்சு பல மாதங்களா எந்த போட்டியிலையும் விளையாடாம இருக்கக்கூடிய இவங்களை திடீர்னு அணில சேர்க்க பிசிசிஐ தயங்குறாங்க அப்படின்னு கூறப்படுது. ரோஹித் சர்மா, விராட் கோலிய ஒரு நாள் ஃபார்மட்ல சேர்த்து பிளேயிங் லெவன்ல ஆட வச்சாங்க அப்படின்னா jaiswal, Rishabh Pant போன்றவர்களுக்கு அணில இடம் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படும். இந்த ரெண்டு பேரும் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. இதனால அவங்கள அவ்வளவு சீக்கிரம் ஓரங்கட்டவே முடியாத நிலையில இருக்காங்களாம் பிசிசிஐ. இதனால ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியோட எதிர்காலம் குறித்து தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் முடிவெடுக்க இருக்கிறதா கூறப்படுது. ரோஹித் சர்மாவுக்கு மாறா எஸ் எஸ் வி jaiswal தயார் நிலையில இருக்காரு. இதுல jaiswal இடதுகை பேட்டர் அப்படின்றது இந்திய அணிக்கு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இதனால ரோஹித் சர்மாவை ஓரங்கட்டிட்டு இனி ஜெய்ஸ்வாலுக்கே அதிக வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பிசிசிஐ மீட்டிங்ல கௌதம் கம்பீர் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதோட kl rahul இனி விக்கெட் கீப்பரா அணியில வைக்க கூடாது, அவரை முழு நேர பேட்டரா மட்டுமே விளையாட வைக்கணும் அப்படின்னு கம்பீர் விரும்புறதாகவும், கோலி ஆடிய மூணாவது இடத்துல kl rahul கொண்டு வந்துட்டு விக்கெட் கீப்பர் இடத்துல rishabh pant போன்ற முழு நேர விக்கெட் கீப்பர்களை ஆட வைக்கவும் கம்பீர் முடிவு செஞ்சிருக்கிறதா கூறப்படுது. இதுக்கு பிசிசிஐயும் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இது குறித்து ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோரோட தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோரை அவ்வளவு சீக்கிரம் ஓரம் கட்டிட முடியாது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல விளையாட வச்சுட்டு தான் இறுதி முடிவை எடுக்கணும் அப்படின்ற முடிவுல பிசிசிஐ இருக்காங்க. அதுல மூன்று போட்டியில ஒன்றுல சதமடிக்கும் வீரருக்கு தொடர்ச்சியா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது. அதோட ஒரு நாள் ஃபார்மட்டுக்கும் subhman gill கேப்டனா நியமிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் விரைவில் இது குறித்து பிசிசிஐ அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. டி டுவெண்டி ஃபார்மட்க்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனா தொடர்வாரு. இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து மற்றும் இந்தியா இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல வர இருபத்தி மூணாம் தேதி துவங்க இருக்கு. இந்த போட்டி இந்தியாவுக்கு நாக் அவுட் போட்டியா மாறி இருக்குது. இதுல தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா இந்த தொடரை இழந்துருவாங்க. இதனால போட்டியில கட்டாயம் வெற்றியை பெற்றாக வேண்டும் அப்படின்ற நிலையில இந்தியா இருக்காங்க. இதனால நாலாவது போட்டிக்கான பயிற்சியை தற்போதே இந்திய அணி துவங்கியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.